ஆரம்பத்திலேருந்தே துரோகியா செயற்பட்டவங்க திருப்பியும் இப்படி போர் மௌனிக்கப்பட்ட பிறகும் ஒரு பிறகும் ஒரு துரோகமான எங்களோட மக்களுக்கு அப்பதான்
ஒரு உண்மை சம்பவத்தை தான் சொல்லுவேன் நான்.
நிம்மதியா.
சொன்னாங்க விடுதலை புலிகளுக்கு எதிராக நாங்கள் விடுதலை புலிகள் இப்படி புலியா செயற்பட்டின நாங்கள். ஆனால் இப்போ மக்களுக்கு எதிராக வந்து தேவையில்லாமல் மக்களை சீண்டி விட்டு வீணா ஒரு செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக அவங்க ஆரம்பத்திலேருந்து துரோகி. இந்த துரோகத்தை இனியாவது நிப்பாட்டுங்க. இவ்வளவு காலம் தான் மக்களுக்கு துரோகம் செய்தீங்கள், எல்லாம் துரோகம் செய்து போட்டு இப்பவும் வந்து துரோகத்தனத்தை நிப்பாட்டுமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறோம். மீறி அப்படி செய்வீங்களா இருந்தால் அதுக்கான தண்டனையை நீங்களே அனுபவித்துக் கொள்ளுவீங்கள். அது எப்படி என்றது மக்கள் உங்களுக்கு தீர்ப்பு வழங்குவார்.
இது வந்து என்ன, இது இதையும் வந்து ஒரு வீடியோல காட்டியிருந்தார். வந்து எரிச்ச சாம்பல் எப்படி சாம்பல் நீங்கள்லாம் சொல்லணும், இது என்ன சாம்பல்?
இப்ப என்னண்டா இது உண்மையான சாம்பல் வந்து என்னன்னா எங்கட நெல்லுன்ற கழிவு சாம்பலை இது உமியை கொண்டு வந்து போட்டு தான் இதான்ற அந்த சாம்பலை கூடி அவருக்கு விளையாட்டு தெரியாம இருக்கிறாரு.
உமி உமி
இது இங்கே பாருங்க, இதுல பாருங்க, என்ன இங்க இங்க பாருங்க சாம்பலை.
இதெல்லாம் இதுல பார்க்க இதுல பார்க்க தெரியுது, இதுல பார்க்க தெரியுது நல்ல பட்படி மாதிரி எரிஞ்சா இருக்கும். இந்த எலும்புகள் எரிச்சா துண்டுகள் வெள்ள துண்டுகள் இருக்கும், வெறும் புழுதி சாம்பல்லாம் இருக்கு.
ஆஹ்
சரிதானே? இவ்வளவு தெளிவா உங்களுக்கு நாங்க காட்டி இருக்கிறோம்.
உமியை போட்டு தான் கொளுத்தி விடுறாங்க.
இதை விட எங்களுக்கு இனி உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு இல்லை.
அதானே
தண்டனை வழங்கி போட்டு இதில் கொண்டு வந்து இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான போட்டு கொளுத்துறதுன்றது விடுதலை புலிகள்ன்ற இதில் இல்லை.
மாட்டினவர் மாட்டான் வடிவா மாட்டாங்க போட்டார். மாட்டினா நேஞ்சிருக்கு.
தண்டனை குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படுறது உண்மை. ஆனால் அது வந்து நேரடியாக பப்ளிக்காக மக்கள் மத்தியில் வச்சு தண்டனையை வழங்கி போட்டு உறவினரிடையே அதை ஒப்படைச்சி போட்டு போகிறதான் விடுதலை புலிகள்ன்ற காலத்தில் நடந்த உண்மை. இப்படி வந்து ஆயிரக்கணக்கான கொண்டு வந்து ரகசியமாக வச்சு சித்திரவதை செய்து இப்படியான செயற்பாட்டில் விடுதலை புலிகள் ஈடுபடவில்லை. தயவு செய்து இந்த பதிவை போடுற அருஞ்சி தாத்தா இருந்தாலும் சரி, இப்போ போட்டாளுக்குன்னு சொல்கிறோம், தேசம் நேற்றுக்குன்னு சொல்கிறோம், தயவு செய்து
தேசம் நெட்
அவரை கொஞ்சம் கண்காணிக்கணும் ஆள்
எங்களோட உண்மையாக எங்களோட மக்களின் உணர்வை சீண்டி பார்க்காங்க, இப்படியான ஒரு விஷயங்களை செய்யாங்க. இது மக்களுக்கான நன்மை கருதி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீள்குடியேற்றத்துக்கு பிறகு வந்து இந்த மக்களுக்கான தேவைக்காக இந்த மில் அமைக்கப்பட்டிருக்குது. அதை வச்சு விடுதலை புலிகள் காலத்தில் சித்திரவதை முகாமா என்று சொல்லி ஒரு வதந்தியை கிளப்பி எங்களோட மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு உணர்வை நீங்கள் பிழையா பயன்படுத்தி நீங்கள் இதற்கான விளைவுகளை சந்தித்து கொள்ள வேண்டாம். தயவு செய்து இனிமேல் இப்படியான பதிவுகளை இங்கே போட வாரதை தவிர்த்து கொள்ளுங்கோ. அப்படி வந்தால் அதுக்கான நீங்கள் விளைவுகளை சந்திப்பீர்கள் என்றதை தயவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
தண்டனாவியல்
பொய்யான வதந்தியில.
மற்ற ஒருத்தன் வந்துக்கிறான், யாரும் எனக்கு தெரியும், அவன் லூசனன் தான் நேக்கிறான், யாரு போச்சான் பரவாயில்ல, படு லூசனன் தான் நேக்கிறான். வந்து ஒரு மக்கள் இந்த உண்மையான பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ ஒரு நிலைக்கு இருந்து அவனை பார்த்து நல்ல சொல்றதை விட தேவையற்ற கதையெல்லாம் காய்ச்சண்டு போறாங்களே. ஏன்னாடா நாங்கள் யுத்த காலத்துலேயே இஞ்சான் இருந்தோம். நாங்கள்
இந்த கிரவுண்டுக்குள்ளதான் வந்து விடுதலை புலிகள் வந்து நிறைய பேரை லைன் பண்ணி விட்டு போட்டு அதுகளை வந்து சுடுறேன்னு சொல்லி இந்த கிரவுண்ட் வந்து முதல் இருந்ததா இல்லாட்டிக்கு நீங்கள் மீள்குடியேறதுக்கு பிறகு வந்து அமைச்ச கிரவுண்டா?
இந்த ரோன் முதல் இருக்கிறதில்ல, மீள் குடியேற்றத்துக்கு அப்புறம் வந்து தான் இது சரியான காடாக பத்தையாக கிடந்த இடத்த இதாக ஜேசிபியால் இடிச்சு நீட் பண்ணி படிக்கிற விளையாடுறதுக்கான கிரவுண்ட்ஸ் அமைச்சுக்கிறாங்க.
தமிழன் வந்து தமிழனுக்கு அலுப்பு கொடுக்காம போனீங்கன்னா சரி, தமிழன் வந்து தமிழனுக்கு, எங்களுக்கு மற்றவனான அலுப்பு இல்லை, உங்க எங்களுக்கு தமிழனான தலையடியா இருக்கு, நீங்க என்ன நிம்மதியா இருக்க விடுங்கடா நீங்க.